Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் செல்ல மகளே, இது உனக்கான பதிவு. என் செல்லமே, என் செல்ல பிள்ளையே, நான் சொல்வதை கவனமாக கேள். ஏன் தனியாக கேள். நிச்சயமாக உனக்கான பதிவுதான் இது. உனக்கானது நல்லது நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. சாயப்பா, எல்லோருக்கும் நன்மையே நினைக்கும் எனக்கு ஒரு நன்மையும் நடக்கவில்லையே என்று என்னிடத்தில் அழுது புலம்புகிறாய் என் மகள். கடவுளை வணங்காதவர்கள் நன்றாக இருப்பதாக தோன்றுவது வெறும் மாயைதான். அவர்கள் வினையை பே சேர்க்கிறார்கள், நீ வினையை தீர்க்கிறாய். உன் ஆன்மா நிரந்தர சந்தோஷத்தை நோக்கி நகர் நகர் நகர்ந்து கொண்டிருக்கிறது. வருங்காலத்தில் எதுவும் உன்னை காயப்படுத்தாது. என் மகளே, வேலைக்காக காத்திருக்கும் உனக்கு அடுத்த மாதத்தில் நல்ல வேலைகள் அமையப் போகிறது. உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். ஆம் செல்லமே, நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு. அதற்கு மனதை அமைதியாக மகிழ்ச்சியோடு வைத்துக்கொண்டு நேர்மறை எண்ணத்தோடு முயற்சிக்க வேண்டும். சாயி சாயி என்று என்னை வணங்கி வினையை தீர்த்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனை ஒன்றை நிச்சயமாக நிறைவேற்றித் தரப்போகிறேன். நான் சொல்வதை கேள். மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. வருத்தப்படக்கூடாது, அழக்கூடாது. தைரியமாக எழுந்து நில். தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போனது என்று சொல்வது போல உனக்கு சில வந்த சில துன்பங்களிலிருந்து இந்த சாயப்பா உன்னை காப்பாற்றி விட்டேன். இனி அது உன் வாழ்வில் மீண்டும் நடக்காது. உன்னை எப்போதும் காப்பாற்றி வருவது இந்த சாயப்பா நான் தானே. எந்த சூழலில் இருந்தும் உன்னை காப்பாற்றி வருவது நான் தானே. எதற்கு நீ அஞ்ச வேண்டாம். எது வந்தாலும் என் செல்ல மகளை காப்பாற்ற எந்த இடத்தில் இருந்தாலும் எந்த தருணத்திலும் நான் உன்னை காப்பாற்ற ஓடோடி வருவேன். சாயி சாயி என்று என்னை அழைத்த என் செல்ல மகளை உடனே காப்பாற்ற எங்கிருந்தாலும் ஓடி வருவேன். எந்த ரூபத்திலாவது வந்து என் செல்ல பிள்ளையை நான் காப்பாற்றி விடுவேன். என் செல்லமே, தைரியமாக இரு. ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே என் செல்லமே. எல்லாம் நன்மைக்கே த என்று மட்டும் நினைத்துக்கொள். தடங்களுக்கு என்றும் வருந்தாதே. அதிலும் ஏதாவது நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. கவலைப்படாதே. இந்த நிலை நிச்சயமாக மாறும். என் செல்ல மகளே, உன் வீட்டில் ஒரு மழலை சத்தம் கேட்க வேண்டி நீ பிரார்த்தனை செய்தும் அது தள்ளிப்போனதே என்று மனம் தளர வேண்டாம்.
இந்த முறை உனக்கு நிச்சயம் கிடைக்கும். அதற்காக நீ மிக கடுமையான விரதம் எடுக்க வேண்டும் என்று நினைத்தாய் அல்லவா? ஆனால் நீ அந்த அளவிற்கு கடுமையான விரதம் இருக்க வேண்டியது இல்லை. நீ எப்போதும் போல் என்னை சிரத்தையுடன் வழிபட்டு வந்தாலே போதும். சாயி சாயி என்று என்னை மனதார நினைத்தாலே போதும், உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உன் வீட்டில் உள்ளோருக்கு இப்போது ஆரோக்கிய முன்னேற்றம் உண்டாகும். எது நடந்தாலும் என்னை வணங்குவதையும் என் நாமத்தை சொல்வதையும் மட்டும் நிறுத்தாதே. இதுவே உனக்கு நான் வழங்கும் ஞானம். எதிர்மறை எண்ணங்கள் இன்றி மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு நீ எடுக்கும் முயற்சிகளை அனைத்தையும் வெற்றியாக்குவேன் என் செல்ல மகளே. என்றால் சிறு வயது முதற்கொண்டு கஷ்டங்களையே பார்த்து வளர்ந்து என் மகள் இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடைகளால் மன தைரியத்தை இழந்து வருகிறாய். உனக்கு துணையாக நான் வருவேன். உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை நான் உன்னை தாங்குவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் மகளே. ஆகவே என் மகளே, தீயவைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. அது ஏதோ ஒரு ரூபத்தின் உன் வாழ்வில் வந்தன, இப்போது உன்னை விட்டு விலகுகின்றன. தீயவைகள் தீமைகள் விலக விலக நீ பாதுகாக்கப்படுவாய். நீ இப்போது தேடி தேடி நல்ல விஷயங்களை சேர்த்துக்கொள். மேலும் நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள். அவைதான் உனக்கான பலத்தை சேர்க்கும். பழைய ஞாபகங்களை மீண்டும் மீண்டும் ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். புதிய நல்ல நினைவுகளை உருவாக்க முயற்சி செய். நிச்சயமாக உனக்கானதை நல்லவைகள் உன்னை தேடி வரும். ஆகவே உன்னை வெறுத்தவர்கள் முன் வாழ்ந்து காட்டுவாய். கவலைப்படாதே. என்னை மனதார நினைக்கும் என் செல்ல மகளை நான் கைவிட்டதில்லை. அதே போலத்தான் யாரிடமும் சாந்தமாக பேசு, பொறுமையாக உன் வேலையைச் செய், உண்மையாக இரு, யதார்த்தத்தை உணரு, போதுமான நேரம் நன்றாக தூங்கு, சரியாக திட்டமிடு, நேர்மையாக சம்பாதி, தொடர்ந்து சேமி. நிச்சயமாக நாகரிகமாக எல்லோரிடத்திலும் நாகரிகமாக நடந்து கொள். எதிர்பார்ப்பின்றி அன்பை செலுத்து என் செல்லமே. நிச்சயமாக எல்லா நல்ல குணங்களும் நல்ல உறவினர்களும் நல்லதொரு சூழ்நிலையும் நிச்சயமாக உனக்கு நான் உருவாக்கி தருவேன். சாயி சாயி என்று எப்பொழுது என் தரிசனத்தை பெற்று எப்படி உன் உள்ளம் குளிர்ந்ததோ அப்படி உன் இல்லத்தில் உள்ளவர்கள் அனைவரும் மனம் குளிரும்படியாக நீ வேண்டி வந் அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி தரப்போகிறேன் என் மகளே. நிச்சயமாக அதற்கான முயற்சியை முழு மனதோடு செய். அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். சில தடைகள் உனக்கு வந்தது உண்மைதான். ஆனால் நீ அதை தாண்டி மேலே வந்து கொண்டிருக்கிறாய். மனச்சோர்வு மனச்சோர்வோடு எதையும் செய்யாதே. எதையும் முழு விருப்பத்தோடு செய்து வா. பலனை எதிர்பாராமல் நீ செய்யும் வேலைகளுக்கு பலனை தருவதுதானே அதுதானே அந்த பலனை தருவது இந்த சாயப்பா தானே. சில வேளைகளிலே நீ இன்றி வேறு ஒருவரால் முடிக்க முடியாது. அந்த வேலை உனக்காக காத்திருப்பதை கவனித்தாயா? அதையும் நானே செய்ய வேண்டுமா என்பாய். ஆனால் உன்னால் தான் அந்த வேலையை ஆரம்பித்து முடிக்க முடியும், முடிக்க வேண்டும் என்று உள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்பு உன் மனதில் ஏற்பட்ட தவறான சிந்தனைகள் இப்போது இல்லை. அதை உன் மனதில் இருந்து எடுத்து விட்டேன். இந்த சாயப்பா ஒவ்வொரு அசைவிலும் என்னோடு இருந்து அதனை சரி செய்கிறார் என்று நிச்சயமாக மனதார உணர்வாய். இந்த நான் சொல்வதை கேட்டு முடித்ததும் என் மகளே, ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று ஒரு மூன்று முறை பதிவிடு. உனக்கானது நிச்சயமாக அனைத்தும் சரியாகும்படி செய்து விடுகிறேன். ஆகவே கவலையை விடு, கண்ணீரை தொடை. உன்னை நேசிக்க நான் இருக்கிறேன். உனக்கு ஆறுதல் கூற இந்த சாயப்பா நான் இருக்கிறேன். நீ அழைத்தால், என் செல்ல மகள் அழைத்தால் உடனே நொடிப்பொழுதில் உன்னிடத்தில் நான் வருவேன். என் செல்லமே, உன் முகத்திற்கு அழகான அந்த சிரிப்பையும் சந்தோஷத்தையும் நான் உனக்கு பரிசாக அளிப்பேன். நான் ஒன்று சொல்லட்டுமா? வானவில் தோன்றும் போது வானம் அழகாகத் தெரிகிறது. அதே போலத்தான் நம்பிக்கை தோன்றும் போது வாழ்க்கை அழகாகிறது. ஒவ்வொரு மனிதன் மனிதனின் கையிலும் அழகான வாழ்க்கை இருக்கிறது. அதை வளப்படுத்தும் நம்பிக்கை எனும் வானவில்தான் தோன்ற மறுக்கிறது. ஆகவே வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் பல கஷ்டங்களை நீ சந்தித்து தான் ஆக வேண்டும் என் மகளே. அந்த கஷ்டத்தை சந்திக்க சந்திக்க நீ வாழ்க்கையில் அனுபவம் என்ற பாடத்தை கற்றுக்கொண்டு அடுத்து எந்த ஒரு கஷ்டத்தையும் இலகுவாக கடந்து செல்ல உனக்கு பல கஷ்டங்களை நான் நிகழ்த்தி காட்டியிருக்கிறேன். இப்பொழுது புரிந்திருக்கும் சாயப்பா எதற்காக உனக்கான பல கஷ்டத்தை கொடுத்தார் என்பதற்காக நீ அதை உணர்ந்திருப்பாய். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.